ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாக்கிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. வணக்கம், ALP ஜோதிடர் உங்கள் லோகநாதன், கோவையிலிருந்து. அட்சய இலக்கண பத்ததி ஜோதிட முறையில் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய நிகழ்வானது கிரகப் பெயர்ச்சிகள். பொதுவாகவே வந்து பொதுவெளியில் கிரகப் பெயர்ச்சிகளை பற்றி என்ன புரிதல் இருக்குது, என்ன எதிர்பார்ப்பு இருக்குது அப்படின்றத பொதுவாக பார்த்துட்டு அட்சய இலக்கண பத்ததி ஜோதிட முறையில் இது எப்படி நாங்கள் பார்க்குறோம் அப்படின்றத வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ ஜோதிடம் அப்படின்னு இடத்துல நவ கிரகங்கள் இருக்கும் அப்படின்றது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். இந்த நவ கிரகங்கள் இருந்த போதிலும் பொதுவெளியில் அதிகமாக எந்த கிரக பயிற்சிகளுக்கெல்லாம் பலன் பார்க்குறாங்க அப்படின்னா, குரு பகவான் பயிற்சிக்கு பார்க்குறாங்க, சனி பகவான் பயிற்சிக்கு பார்க்குறாங்க, ராகு பகவான் கேது பகவான் பயிற்சிக்கு பார்க்குறாங்க. மற்ற கிரகங்கள்லாம் பயிற்சி ஆக மாட்டாங்களா அப்படின்னு கேட்டால் எல்லா கிரகங்களும் நவ கிரகங்களும் அதன் கால அளவில் பயிற்சி ஆகிக்கிட்டே தான் இருப்பாங்க. அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். சரி, இப்போ எல்லாருமே வந்து சனி பகவான் பயிற்சியை பார்க்கணுமா பன்னெண்டு ராசிக்காரங்களும் அப்படின்றது தான் இங்கே கேள்வி. இப்போ இது எப்படி நம்ம ஒரு உதாரணம் கொடுக்கலாம் அப்படின்னா, ஒருத்தர் வந்து அவருடைய நோய்க்காக மருந்து கடைக்கு போகிறார். அவர்கிட்ட பணம் இருக்குது, அவர்கிட்ட வாய்ப்பு இருக்குன்றதுக்காக அந்த மருந்து கடையில் இருக்க எல்லா மருந்தையும் வாங்குவாரா? அங்கே இருக்க மருந்து எல்லாமே வந்து ஏதோ ஒரு நோய்க்கான மருந்து தான். அதை எல்லாத்தையும் வாங்குவாரா, இல்லை அது எல்லாத்தையும் வாங்கி பயன்படுத்துவாரா அப்படின்றது வந்து சரியாக இருக்குமா அப்படின்றது இங்கே ஒரு கேள்வி. அவர் அவருடைய நோய்க்கான மருந்தை மட்டும் வாங்கி பயன்படுத்தினார் அப்படின்றது எப்படி சரியாக இருக்குமோ, அதே போலத்தான் இந்த நான் இந்த எல்லா நவ கிரகங்கள் இருந்தாலுமே உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் எந்த கிரகம் வேலை செய்யுதுன்றதை கண்டுபிடிச்சி அந்த கிரகத்துக்கான பெயர்ச்சி, அந்த கிரகத்தோட தன்மை, அந்த கிரகம் உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்குன்றதை பார்த்து அதுக்கு தன்மையை தகுந்த மாதிரி நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா மட்டும்தான் அந்த நிகழ்வு நடக்கும். அதை விட்டுட்டு எல்லாருமே போயிட்டு சனி பகவான் பயிற்சி நடந்துருச்சு, குரு பகவான் பயிற்சி நடந்துருச்சு, ராகு பகவான் கேது பகவான் பண்ணினீங்க அப்படின்னா அது எப்படி இருக்கும்னு நீங்கள் தான் யோசிச்சுக்கணும். அப்புறம் பண்ணிவிட்டு இது எப்படி இருக்கும் அப்படின்னா, பொது வெளியில் ஒருத்தர் வந்து அதை பண்ண நடந்துச்சும்பார், இன்னொருத்தர் சொல்லுவார் நான் பண்ணினேன் இத்தனை வருஷமாக பண்ணுறேன் ஒன்றுமே நடக்கலைன்னு சொல்லுவார். அப்போ இது இது என்ன மாதிரியான நிகழ்வு உருவாக்கும் அப்படின்னா, பணம் இருக்கிறவங்க பணம் செலவு பண்ணிவிட்டு பண்ணிவிட்டு இவ்வளோ இது பண்ணப்பா போச்சுப்பா ஒன்றும் நடக்கலப்பா அப்படின்ற மாதிரி போகும். சிலர் வந்து பணம் இல்லை அப்படின்றதுக்காக என்னால் பண்ண முடியல அப்படின்னா அவங்க வருத்தத்தில் இருப்பாங்க. இதுவும் நடக்கும். இது எல்லாமே ஒரு கட்டத்தில் வந்து என்ன நிலைக்கு போகும்னா அந்த கிரகத்தை பழிக்கிற நிலைக்கே போயிடும். இது அதுதான் தவறான நிகழ்வு. அப்போ இது பொது வெளியில் எல்லா ராசிக்கும் இந்த பொதுவாக சொல்லி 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 எல்லோரும் இப்படி புரிஞ்சுக்கிட்டு அது ஒரு தவறான நிகழ்வுக்கு போகுது. உங்கள் ராசியில் உங்கள் ஜாதகத்தில் உங்களுக்கு எந்த இடத்துல பயணிச்சிட்ருக்கீங்கன்னு கண்டுபிடிச்சி அந்த இடத்துக்கு என்ன கிரகத்துக்கான விஷயத்தை மட்டும் பண்ணணுன்றது தான் கரெக்ட். அதை பண்ணினீங்கன்னா கரெக்டாக இருக்கும். அதை விட்டுட்டு நீங்கள் எல்லோரும் எல்லா இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா அது சரியாக வராது.
இதை வந்து ஏஎல்பியில் நம்ம எப்படி சொல்லுவோம் அப்படின்னா, இப்போ சனி பகவான் பெயர்ச்சி எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா சனி பகவான் பெயர்ச்சி யார் பார்க்கணுன்றது ஒரு கேள்வி இருக்குது. ஏஎல்பி ஆர் ஏஆர்பி, ஏஎல்பின்னா அட்சய லக்னம், ஏஆர்பின்னா அட்சய ராசி. இது வந்துட்டு பூசம் அனுஷம் உத்தரட்டாதி பயணிக்குது அப்படின்னா இவங்க சனி பகவான் பெயர்ச்சியை பார்த்தாங்கன்னா கரெக்ட். இவங்க அதுக்கு தகுந்த மாதிரி இவங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் ப பரிகாரங்கள் பண்ணலாம். ஆக்சுவலாக அட்சய லக்ன பத்ததி ஜோதிட முறையிலேயே வந்து அதிக பரிகாரம் அதிக செலவு பண்ணக்கூடிய எந்த இதையுமே சொல்ல மாட்டாங்க. ஃபஸ்ட்டு உன்னை நீ புரிஞ்சுக்க, அவ்வளோதான். நம்மளை நம்ம உணர்ந்துட்டாலுமே எந்த பரி பண்ணிட்டோம் அப்படின்னாலே எந்த பரிகாரமும் தேவையில்லைன்றதான் உண்மை. இப்போ இந்த நிகழ்வில் இப்போ சனி பகவான் நல்ல நிலையில் இருந்துட்டார் அப்படின்னா நீங்கள் பண்ணக்கூடிய பரிகாரங்கள் எல்லாமே அந்த காலகட்டங்களில் கரெக்டாக வந்துடும். இல்லை நீங்கள் பண்ணலைனாலுமே வந்துடும். இப்போ சனி பகவான் உங்கள் ஜாதகத்தில் சாதகமற்ற நிகழ் நிலையில் இருக்கார் அப்படின்னா இப்போ நீங்கள் உங்களை புரிஞ்சுட்டு உங்களை நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கிறீங்க அப்படின்னாலே வந்து அந்த கடுமையான நிகழ்வுன்றதே குறைஞ்சிரும். இது எப்படி நம்ம உதாரணமாக சொல்லலாம் அப்படின்னா, ஒருத்தர் உங்களை தண்டிக்க வர்றார், நீங்கள் அவரை புரிஞ்சுக்கிட்டு அவர்கிட்ட ஒரு மன்னிப்பு கேட்டுட்டீங்க அப்படின்னா ஒன்று அவர் என்ன பண்ணுவார், உங்களுடைய தண்டனையோடைய அளவை குறைப்பார். இல்லைன்னா சரி முன்னாடியெல்லாம் நல்லா தான் இருந்தால் இந்த காலகட்டத்தில் ஏதோ தப்பு பண்ணிட்டாரு மன்னிச்சுட்டு போகலான்னு மன்னிச்சுட்டும் போகலாம். இந்த ரெண்டு நிகழ்வு இருக்குது, இதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ எந்தெந்த காலகட்டங்களில் என்னென்ன கிரக பயிற்சியை பார்க்கணுன்ற நிகழ்வே அங்கே இருக்குது. பொதுவாக எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கக்கூடாது. இப்போ சனி பகவான் நட்சத்திரத்தில் பயணிக்கிறவங்க வந்து ரொம்ப ஸ்லோவாக தான் இருப்பாங்க. அப்போ அதை புரிஞ்சுக்கிட்டு நம்ம என்ன, நம்ம ஏஎல்பி படிச்சிட்டோம், ஏஎல்பி தெரிஞ்சிருச்சு, இல்லை ஏஎல்பி ஜோதிடர் அணுகிட்டுன்னா அவங்க சொல்லிடுவாங்க, இந்த காலகட்டங்களில் நீங்கள் சனி பகவான் பயிற்சியில் இருக்கீங்க, நல்லா வந்து உடல் உழைப்பை போட்டு வேலை செய்யுங்க, ரொம்ப சோர்ந்து தேங்கி நிற்காதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லா வேகமாக செயல்படுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இதே இதை கொண்டு போயிட்டு சந்திர பகவான் நட்சத்திரத்தில் பயணிக்கிறார் ஒருத்தர். அவர் ஹஸ்தம் திருவோணம் ரோஹிணி நட்சத்திரத்தில் பயணிக்கிறார் அப்படின்னா அவர் சந்திர பகவான் தான் அந்த இடத்துல அவருக்கு வேலை செய்வார். அப்போ அவருடைய நிகழ்வு எப்படி இருக்குன்னா, அவரே ரொம்ப வேகமாக அதீத வேகமாக விஷயங்களை செய்வார், வேக வேகமாக மாற்றிக்கிட்டே இருப்பார். இப்படி ஒன்று நினைப்பார், அடுத்த ரெண்டு நாளில் வேறு ஏதோ பேச சொல்லுவார். அவரோட நிலையே வந்து ஸ்டேபிளாக இருக்காது. அந்த இடத்துல போய் இன்னுமே நீ வேகமாக செய்யணும்னு அவருக்கு ஏதோ சொன்னீங்கன்னா அவர் இன்னும் தறிகெட்டு வேகமாக தான் எங்கேயாவது போயிட்டு இருப்பார். அந்த இடத்துல அவர் என்ன பண்ணால் ஸ்லோ டவுன் தான் பண்ணணும். ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி பொறுமையாக பண்ணு, பல தடவை அந்த விஷயத்தை யோசிச்சுட்டு ஆராய்ஞ்சிட்டு பண்ணலாமா வேண்டாமான்னு பண்ணிவிட்டு முடிவெடு, வேக வேகமாக முடிவு எடுக்காதன்னு அவர்கிட்ட சொல்லணும். இப்போ சனி பகவான் நட்சத்திரத்தில் போகிறப்ப அவரை வேகப்படுத்தணும், அங்கே அவரை ஸ்லோ பண்ணணும் சந்திர பகவான் நட்சத்திரத்தில் போகிறப்ப. இது எல்லாமே ஒவ்வொரு காலத்துக்கும் மாறிக்கிட்டே இருக்கணுன்றது ஃபஸ்ட்டு தெரியணும். இதெல்லாம் வந்து ஏஎல்பி அடிப்படை ஜோதிடம் படிச்சிங்கன்னா தெரிஞ்சிடும். அப்போ இது தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா எந்த காலகட்டங்களில் இந்த பயிற்சி நம்மளுக்கு பாதிக்குமா, இந்த பயிற்சி நம்மளை பாதிக்காதான்ற விஷயமே உங்களுக்கு தெரிஞ்சிடும். இதை நம்ம பார்க்கணுமா பார்க்கக்கூடாதுன்றதும் தெரிஞ்சிடும்.
இதே போல் உங்களுடைய ஜாதகத்திற்கும் ALP முறையில் பலன் சொல்லணும் அப்படின்னா அந்த ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். இந்த நேரத்தில் ALP ஜோதிட முறையை உருவாக்கிய மதிப்பிற்குரிய பொது உடைமூர்த்தி ஐயா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை சொல்லிட்டு, நமக்கும் நல்ல சிந்தனை சூழ்நிலை வாய்ப்புகள் அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிட்டு மீண்டும் ஒரு ALP முறையிலான ஜாதக ஆய்வில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.